வணக்கம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இங்கே ஒரு மனுஷனுக்கு கண்ணாடியும் கைத்தடியும் இல்லைன்னா அடையாளம் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லுத நீங்கள், கடவுளுக்கு மட்டும் ஏன் அடையாளம் இருக்காதோ? நான் தந்தை பெரியாரை நேரில் பார்த்தது கிடையாது. என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி காமிங்க, அப்போதான் நான் நம்புவேன் அப்படின்னு சொன்னால் உங்களால் செய்ய முடியுமா? இதான் இறை நம்பிக்கை. பெரியாரோட மண் இந்த மண். அவர் பச்சை தமிழன். அவர் தான் நம்ம எல்லாத்துக்கும் மூத்த தாத்தான்னு சொல்லுதீங்களா? எல்லாருக்கும் மூத்த தாத்தான்னா எனக்கும் தாத்தா தானே. என் தாத்தா தாடியை பிடிச்சி தொங்கி நான் விளையாடாம வேற யார் விளையாடுவா? நீங்களே சொல்லுங்க. நான் என்ன ஒரு தெலுங்கு தாத்தா தாடியிலையா பிடிச்சி தொங்கி விளையாண்டேன்? ஒரு கன்னட தாத்தா தாடியை பிடிச்சி தொங்கி விளையாண்டேனா? நீங்கள் ஏன் தாமு தூமுன்னு குதிக்கீங்க? என் தாத்தாவுக்கு சிலம்பு தெரியும்னா நான் சிலம்புல போட்டி போட்டு விளையாடுவேன். என் தாத்தாவுக்கு பகுத்தறிவு தெரியும்னா நான் பகுத்தறிவுல தானே விளையாட முடியும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிதுன்னு ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டாரு. என்னடா இவன் சம்மந்தமே இல்லாமல் திருக்குறள் சொல்லுதானான்னு பார்க்காதீங்க. திருக்குறளையே மலம்னு சொல்லி அதுல இருந்து ஒரு தத்துவத்தை உருவி அதே ஒரு சித்தாந்தமாக மாற்றி பெரியாரை கடவுளாக மாற்றி நாத்திகவாதம் அப்படின்னு அதே ஒரு மதமாக உருவாக்குதீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியலையா? பகுத்தறிவு அப்படின்றது அது ஒரு சிந்தனை, அவ்வளவுதான். அதை என்னமோ நீங்கள் தான் கண்டுபிடிச்ச மாதிரி அதுக்கு உரிமை கொண்டாடிக்கிட்டு அதையே ஒரு மதமாக மாற்ற முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, அது எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை. இதனுடைய விளைவு தான் சிலைக்கு மாலை போடுறதும் தயிர் வடை வைக்கிறதும். உண்மையே இல்லாமல் ஒரு புத்திசாலித்தனம் இருக்குன்னா அதுதான் நாத்திகவாதம். மூட நம்பிக்கையே இல்லாத ஒரு மதம்னா அது ஹிந்து மதம்தான். ஆரோக்கியமும் அறிவியலும் நிறைஞ்ச மதம்னா அதுவும் இந்து மதம்தான். கோயிலுக்கு எதுக்கு சிலை, சிலைக்கு எதுக்கு மாலை போடுதாங்க, சிலைக்கு எதுக்கு தீவாரணம் காட்டுதாங்க, சிலைக்கு எதுக்கு பிரசாதம் வைக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்கீங்களா? கண்டுபிடிங்க, தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு காரணம் கண்டுபிடிக்க தெரியலைன்னா அது ஒன்றும் மூட நம்பிக்கை ஆயிராது. நீங்க எங்க பிறந்திருந்தாலும் சரி, உங்க மனசுல தாழ்வு மனப்பான்மை இருந்ததுன்னா எப்போதுமே நீங்க தாழ்ந்தவராக தான் இருப்பீங்க. நானும் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு தாழ்வு மனப்பான்மையில இருந்து வெளியே வாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க ஜெயிக்கலாம். வரலாறு எப்பவுமே ஜெயிச்சவங்களோட வரலாறு தான் சொல்லும், தோத்தவங்க வரலாறு சொல்லவே சொல்லவே சொல்லாது. நீங்க வரலாறு படைக்க ஆசைப்படுங்க, இன்னொருத்தன் வரலாறை மறைக்க ஆசைப்படாதீங்க. அப்பந்தான் உங்க வெற்றியை ஏத்துக்கிடுவாங்க. உதாரணத்துக்கு எங்க ஏரியா டைரக்டர் அண்ணன் மாரி செல்வராஜ் ஜெயிச்சிட்டாரு, கொண்டாடுதோம்.